நீங்க பாக்கியவானா எண்ணப்படுவீர்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
சொன்ன ஒரு வார்த்தை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார்.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறார்.
எல்லா மனிதர்களுக்கு அவரே ஜீவனாக இருக்கிறார்.
எல்லா மனிதருக்கும் அவரே ஜீவனா இருக்கிறார்.
எல்லா ஜீவனுக்கு அதிபதி அவரே இருக்கிறார்.
எல்லா ஜீவனுக்கும் அவரே அதிபதியா இருக்கிறார்.
எல்லா உயிர்களுக்கு அதிகாரியா அவரே இருக்கிறார்.
எல்லா உயிர்களுக்கும் அவரே அதிகாரியா இருக்கிறார்.
எல்லா மனிதன உயிருக்கு அவரே கர்த்தராக இருக்கிறார்.
எல்லா மனித உயிர்களுக்கும் அவரே உண்டாக்கின கர்த்தரா இருக்கிறார்.
அவரே நித்திய பேரொளியாக இருக்கிறார்.
அவர் நித்திய பேரொளியா இருக்கிறார்.
மனுஷ மரணத்துக்கு பின்பாக
மனிதன் மரணத்துக்கு முன்பதாக ஒரு நித்தியமான வாழ்க்கை இருக்கிறது.
ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் அழியாத வாழ்க்கை.
அது அழியாத ஒரு வாழ்க்கை.
இயேசுவோட கூட இருக்கிற வாழ்க்கை அழியாத ஒரு வாழ்க்கை.
இயேசுவோடு இருக்கிற அழியாத ஒரு வாழ்க்கை.
அது பரிசுத்தமான வாழ்க்கை.
அது பரிசுத்தமான வாழ்க்கை.
இயேசுவை அறியாம நம்ம இருக்க வேண்டும் சொன்னா, இந்த பரிசுத்த வேதாகமத்தை நம்ம அறியாம இருப்போம்னு சொன்னா,
இயேசு அறியாம இருப்பான்னு சொன்னால், இந்த பரிசுத்த வேதாங்கத்தை அறியாம இருப்பேன்னு சொன்னால்,
அதுவே பெரிய பாவம்னு எழுதப்பட்டிருக்கிறது.
அதே ஒரு பெரிய பாவம் எழுதப்பட்டிருக்கிறது.
தேவன் அறியாம இருக்கிறதே பெரிய பாவம்.
இயேசுவை அறியாம இருப்பதே பெரிய பாவம்.
பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும்.
பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
மனித மரணத்துக்கு பின்பாக ஒரு நித்தியம் நரகம் ஒன்று இருக்கிறது.
மனித மரணத்துக்கு முன்பதாக முக்கியமான ஒரு நரகம் ஒண்ணு இருக்கிறது.
அந்த நரகம் கொடூரமான இடம்.
அது கொடூரமான ஒரு இடம்.
பாவம் செய்கிற ஆத்மா, பாவத்தின் சம்பளம் நரகமாக
பாவம் செய்த ஆத்மா, அது பாவத்தின் சம்பளம் நரகமாக அது மனிதனுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. மரிக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவும் அந்த இடத்துக்கு போய்விடுகிறது.
மரிக்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த இடத்துக்கு போய்கிறது.
அந்த இடம் கொடூரமான இடம்.
அது ஒரு பயங்கரமான கொடூரமான இடம்.
அது இருள் நிறைந்த ஒரு பாதாளமாக இருக்கிறது.
அது நிறைந்த ஒரு பாதாளமா இருக்கிறது.
சகோதரனே, சகோதரியே, நல்லா சிந்தித்து பார்.
சகோதரனே, சகோதரியே, நல்லா சிந்தித்து பாருங்கள்.
இந்த இரவு நீ மன திரும்புன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த இரவு நீ மனம் திரும்பினால் கர்த்தர் சொல்கிறார்.
இந்த இரவு நீ மரித்தா உன் ஆத்மா எங்கே புறப்பட வேண்டும்?
இந்த இரவு நீ மரித்தால் உன் ஆத்மா எங்கே போய் புறப்பட வேண்டும்?
உண்டாக்குன இரவு நேரத்துல புறப்பட வேண்டும்.
இரவு உண்டாக்கின நேரத்துல புறப்பட வேண்டும்.
இல்லாவிட்டா பாதாளத்துக்கு புறப்பட வேண்டும்.
இல்லாவிட்டால் பாதாளத்துக்குள்ளே புறப்பட வேண்டும்.
அந்த பாதாளத்துக்கு நீ போய்விடக்கூடாதுன்னு சொல்லிதான்
அந்த பாதாளத்துக்குள்ளே நீ போய்
இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில உனக்காக ரத்தம் சிந்தினார்.
இயேசு கல்வாரி
இயேசு கிறிஸ்து மரித்தார்.
இயேசு மரித்தார்.
உன் பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார்.
பாவத்துக்காக இயேசு மரித்தார்.
பழைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
இயேசு மூன்றாம் நாளே உயிர்த்தெழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
ஜீவனுள்ள தேவனாக
இந்த இயேசு வரப்போகிறார்.
இயேசு திரும்ப வரப்போகிறார்.
அவர் நியாயாதிபதியா வரப்போகிறார்.
நியாயாதிபதியாய் வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறார்.
இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார்.
உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள்.
பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள்.
எல்லாம் முடிய போகிறது.
எல்லாம் முடிய போகிறது.
இயேசு சொன்ன வார்த்தை துல்லியமாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.